உடனுக்குடன் செய்திகளில் சென்னை திருவொற்றியூர் கட்டுமான தொழில் செய்து வரும் முகமது ஆரிஃப் என்பவரை மர்ம கும்பல் ஒன்று கடத்தி சென்றிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். தொழிலதிபரின் கடத்தல் தொடர்பாக காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டிருக்கிறது. சென்னை திருவொற்றியூரை சேர்ந்த கட்டுமான தொழில் செய்து வரும் முகமது ஆரிஃப் என்பவரை மர்ம கும்பல் ஒன்று கடத்தி சென்றிருக்கிறது. இது தொடர்பாக காவல் நிலையத்தில் புகாரும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான அண்மை செய்தியை உடனுக்குடன் செய்திகளில் பார்த்து வருகிறோம். கூடுதல் தகவல்களை தருவதற்காக செய்தியாளர் பார்த்திபன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் பார்த்திபன், தொழிலதிபர் கடத்தப்பட்டிருக்கிறார். இந்த கடத்தலுக்கு காரணம் என்ன? தற்போது இது தொடர்பாக காவல்துறையினர் எந்த நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார்கள்? இது குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
வினோத், திருவொற்றியூர் பகுதியில அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில் செய்து வரக்கூடிய 32 வயதான முகமது ஆரிஃப் 10 பேர் கொண்ட மர்ம கும்பலால் கத்தி முனையில கடத்தப்பட்டிருப்பதாக வந்து ஒரு தகவல் வந்து கிடைக்கப்பட்டிருக்கிறது. பாதிக்கப்பட்ட அவரது குடும்பத்தினர் வந்து தற்போது திருவொற்றியூர் காவல் நிலையத்தில புகார் அளித்திருக்கக்கூடிய நிலையில நீண்ட நேரமாக அந்த புகாருக்கான உரிய விசாரணை வேண்டும் என திருவொற்றியூர் காவல் நிலையத்தை நின்று கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக சென்னை திருவொற்றியூர் தியாகராஜபுரம் பகுதியில வசித்து வருபவர் தான் இந்த 32 வயதான முகமது ஆரிஃப். இவர் வந்து இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில் பில்டராக இந்த பகுதியில தொழிலதிபராக வலம் வந்திருக்கிறார். இவரது முகமது ஆரிஃப் என்பவரை வந்து மர்ம கும்பல் வந்து அவருடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய ஒரு மற்றொரு வீட்டின் சுவரை எகிரி குதித்து உள்ளே சென்ற கும்பல் வந்து அவரை வந்து கத்தி முதல் கடத்தப்பட்டு இருக்கிறதாக தகவல் வந்து கிடைத்திருக்கிறார்கள். அவர் பாதிக்கப்பட்டவருக்கு வந்து புகார் அளித்திருக்கிறார்கள். அவர்களையும் மிரட்டி விட்டு அந்த 10 பேர் கொண்ட கும்பல் அவரை கடத்தி சென்றிருக்கிறார்கள். குறிப்பாக கடத்தி சென்று போய் இதுவரை வந்து 4 மணி நேரம் ஆகியும் அந்த கும்பல் யார் என்பதே வந்து இவர்களுக்கு தெரியாத நிலையில திருவொற்றியூர் காவல் நிலையத்துல புகார் அளித்திருக்கிறார்கள். பூட்டி இருந்த வீட்டில் எகிரி குதித்து உள்ளே நுழைந்த இந்த 10 பேர் கொண்ட கும்பல் இவரை எதற்காக கடத்தி சென்றிருக்கிறார்கள், என்ன காரணம் என்று தெரியாமல் திகைத்து போய் நிற்கக்கூடிய அந்த குடும்பத்தினுடைய அந்த காட்சிகளை நம்ம பார்க்க முடியுது. அவர்களே வந்து எதற்காக இவர்கள் வந்தார்கள், அல்லது என்னுடைய கணவர் வந்து உயிரோடு இருக்கிறாரா, அல்லது எங்கே இவர்கள் வந்து கடத்தி சென்றிருக்கிறார்கள் என்ற ஒரு ஒன்றும் தெரியாமல் அவர்கள் வந்து திகைத்து போய் நின்று திருவொற்றியூர் காவல் நிலையத்துல புகார் அளித்திருக்கிறார்கள். உடனடியாக சென்னை மாநகர காவல் ஆணையர் உத்தரவின் அடிப்படையில அந்த விசாரணை வந்து தீவிரமாக விசாரணை எடுக்க வேண்டும் என்பது இவர்களுடைய கோரிக்கையாகவும் இருக்கிறது. 10 பேர் கொண்ட கும்பலால் இவர் வந்து எதுவும் கொலை செய்யப்பட்டாரா அல்லது இவர் இன்னும் உயிரோடு இருக்கிறாரா என்று எங்களுக்கு தெரியவில்லை. தங்கள் குடும்பத்தை வைத்து நாங்கள் வந்து தற்போது பயத்தில் இருக்கிறோம். எங்கே சென்றிருக்கிறார்கள், எங்கே அழைத்து சென்றிருக்கிறார்கள் என்று தெரியாமல்.
உங்களுடைய கூடுதல் தகவல்களுக்கு நன்றி பார்த்திபன்.